ஆரவல்லி பேர சொன்னா அடுத்த தல கொக்கரிக்கும். ஆரவல்லி பேர சொன்னா ஆரவல்லி பேர சொன்னா அடுத்த தல கொக்கரிக்கும். சூரவல்லி பேர சொன்னா அட பேர சொன்னா சூரவல்லி சூரவல்லி பேர சொன்னா சுத்தத்தல கொக்காரிக்கும். சூரவல்லி பேர சொன்னா ஐயா சுத்தத்தல கொக்கரிக்கும் கொக்கரிக்கும். அட அக்கா தங்க 7 பேரு 7 பேரு.
அடேங்க அப்பா கண்டார் வழி பிள்ளைங்களே நாகர் முண்டிக்கு என்னடா இத்தனை ஆட்டம் ஆடுறாங்களே அப்பா.
ஏன்னா பொம்பளை இப்படி ஆடுறான்ல, நீ இது மாதிரி ஆடுவியா?
தானா ஓய்
ஏன்னா இத்தனை நாள் வரேன், நீ ஆடுவாயா?
இல்ல தோல் வாய்
டேய், ஏன்னா பொம்பளைங்க எப்படி உட்காந்து உட்காந்தாங்க, நீ அது மாதிரி ஆடி காமிச்சா உனக்கு பின்னு குத்துறேன்.
ஆடுறாளுங்க. தம்பியா அவங்க உக்காந்தாடுறாங்க, நானும் இந்த மாதிரி உக்காந்து ஆடி விடுவேன்.
ஆமா,
என்ன டைலர் கொஞ்சம் பேண்ட ரொம்ப லூசா தேய்ச்சி விட்டான், அதனால ஆட முடியல.
சரி சரி, இப்ப பேண்ட் திறந்து போட்டிருக்க, உட்காந்தாலும் பார்க்கலாம். உனக்கு பின்னு குத்துவானா?
சத்தியமா நீ பின்னு குத்துறது போதும், மூடிட்டு உக்காரு போ.
சத்தியமா நான் நீ ஆடிக்காம பின்னு குத்துறேன், நீ ஆடிக்காம.
டேய் போடா நீ.
யாருக்கு?
அம்மா நான் தாங்கம்மா, நானே தானம்மா.
ஏய் ஏய் மல்லிகா, அடியே கனகா.
அம்மா ஏனம்மா என்னடி
ஏய், நீ பொம்பளை ஆம்பளையா?
ரெண்டுமே
உலகம் இருப்பது 56 தேசம்.
56 தேசம்.
இதோ என்னுடைய நாடு என்ன?
ம்
நெல்லூர் வட்டினமாக நாடு ஆகும்.
அடாடாடாடா நாடு நெல்லூர் வட்டம்.
நேரான நேர்களுக்கு நல்லூர் பட்டினம்.
என்னம்மா குஞ்சில் அடிக்கிற ஏத்து வையா அப்படி.
நெல்லூர் வந்து ராஜா உதவி இருக்கிறது. ஆரவல்லி பேரை சொன்னா அறுத்தல கொக்கரிக்கணும்.
கோக்கரிக்கணும்.
சூரவல்லி என் பேரை சொன்னா நெருப்புல சுட்டத்துல கொக்கர கோயில் கொக்கரிக்கணும்.
ஏமா உங்க பேரு சூரவல்லிங்களா?
சூரவல்லி.
பரவாயில்ல. ஏமா அப்படி சூரவல்லி ஆரவல்லி சூரவல்லியாக இருந்தாலும் ஏமா நீங்க எல்லாம் எப்படி பிறந்தீங்க? உங்க கூட பிறந்தீங்க எத்தனை பேரு? அப்பா அம்மா யாரு கண்ணு?
நாங்கள் ஒருவர் பிறந்தோமா இல்ல இரண்டு பேர் பிறந்தோமா?
பிறகு
சரியாக இந்த நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டினத்தில் அக்கா தங்கைமார்கள் ரெட்டிமார்கள் சரியாக நாங்கள் 7 பேர்.
அட கூட பிறந்ததொரு ஏழு பேரும் ரெட்டிமார.
ஏமா பின்னாடி வர
குணமுள்ள தங்கை மாறே நாங்கள் சேர்ந்து பிறந்ததொரு
ஏய் ஏண்டா
உடனே பிறந்ததொரு என்னுடைய தோழி.
அடேங்கப்பா. ஏடா கவியரசு, ஒண்ணும் சும்மா சொல்லிக்க முடியாதுடா.
ஏண்டா
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நானும் 32 வருஷமா கூத்தாடுறேன். 27 வயசு ஆகுது.
டேய் டேய், உங்க ஆயாவை பழைய சாக்கில் போட்டு அடிக்க.
ஏன் புதுசாக வாங்கி
ஏண்டா எத்தனை வருஷமா கூத்தாடுற?
32 வருஷம், 32 வருஷம்டா.
வயசாவடா?
27.
எல்லாம் நீங்களே நியாயத்து கேளுங்க. 32 வருஷமா கூத்தாடுறானா 27 வயசு ஆகுதான்.
அந்த ராமாயண பொண்ணு நீ பேசக்கூடாது. ஏன் பேசுற?
டேய் அது இடிக்குதுடா.
அது இடிச்சாலும் சரி மொத்தச்சாலும் சரி அது கேட்கக்கூடாது.
நீ அதுக்கு முன்னாடி பிறக்கவே இல்லைன்னா எப்படி கூத்தாடுவ?
ஏய், நான் பிறந்து 32 வருஷம் ஆகுது. வயசான 27 வயசு ஆகுது.
கொஞ்ச நாள் இவன் கோமால இருந்திருப்பான், அதனாலதான் இப்படி பேசுறான்.
ஒண்ணு சும்மா சொல்லிக்க முடியாதுண்ணா.
ஆமா, மதிக்க முடியாது.
பொம்பளைங்கன்னா பொம்பளைங்க கண்டார் ஓடி அப்படி போக போக கிளப்புறாங்க.
டேய் கண்டாரோட்டுன்னு சொல்லுவியா?
அப்ப தேவட முடியுங்களா?
தேவதைகள் அண்ணா என்கிட்ட பேசுற மாதிரி பொம்பளை கிட்ட பேசாது, கொண்டு போடுவாங்க.
தேவடிகள். சரி வர சரி பார்க்கலாம்.
பாக்கி வர்றா.
ஆமா,
எத்தனை பேர் இருந்தாலும்?
அடே மல்லிகா, ஒருவரா இரண்டு பேரா?
எத்தனை பேர் பிறந்தீங்க? 2 பேரா?
அக்கா தங்கைகள் சரியாக நாங்கள் 7 பெண் பிள்ளைகள் பிறந்தோம்.
அக்கா தங்கச்சி 7 பேர் பிறந்தீங்க.
ஏய் 7 பேர்.
7 பேருமா? அப்படி 7 பேர் பிறந்து.
ஆரவல்லி, சூரவல்லி, நடினவல்லி, ஒய்யாரவல்லி, சிங்காரவல்லி, மாயவல்லி என்று சொல்லக்கூடிய அக்கா தங்கைகள் சரியா 6 பேர் நாங்க இருந்தாலும் கடைசியா பிறந்தவ ஏழாவதாக பிறந்தவ தசக்கி என்று சொல்லக்கூடிய சூரியவல்லி ஏழாவதாக பிறந்தார்.
ஆமா, சூரவழி, நளிவழி, உயர்வழி, சிங்கரவழி, ஆயவழி. அடேங்கப்பா,
அப்படி 7 பேர் அக்கைமார்கள்.
கடைசியா பிறந்த அம்மா சுண்ணிவழி.
ஏய் சூனியவல்லி.
சூனியவல்லி மந்திரம் தந்திரம் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தொழில். கால் சொல் மந்திரம், முக்கால் சொல் மந்திரம், கூடு விட்டு கூடு பாய் வாடா.
ஆமாண்டா,
அப்படியா?
ஆமாடா.
ஊடு விட்டு ஊடு பாயவா?
உள்கோத்த சீலையில 1 வாடி மந்திரம், முந்தான் சீலையில 300 வாடி மந்திரம். ஓம் ஜம்பக்கா ஜம்பி அப்படியே மூணு அப்படியே மேல போயிடும்.
ஏன் 3 குஞ்சுவா?
ஆமா, ஓம் ஜம்பக்கா ஜிம்பின்னு அப்படியே வந்து ஒட்டிக்கும்.
அப்படியா? சரி மாமா, அந்த அம்மா வர சொல்லி எங்க கொள்ளக்கார மாமனை கொஞ்சம் பண்ணுங்க.
அப்படியாப்பட்ட மந்திரசாலிகள்.
ராவடி பண்ற நைட்ல எங்க அக்காவை தூங்க விட மாட்டேங்கிறாரு.
ஏ அவர் சாமி தாண்டா கும்பிடணும்.
ஆரவல்லி பெண்கள் சரியாக 7 பேராக இருந்தாலும் எப்படியாப்பட்ட 7 பேரை பெற்றெடுத்த என் தந்தையார் யார்?
அப்படி 7 பேர் பிறந்திருந்தாலும் தாய் தந்தைகள் what is daddy mummy?
Kasiyappa Reddiar.
தந்தையார் காஞ்சி போன ரொட்டி,
ஏன் காசியப்ப ரெட்டியார், ரெட்டியார் குல பெண்கள்ரா.
காசி ரெட்டியார். அப்படிங்களா?
தந்தையார் பேர் காசியப்ப ரெட்டியார், என் தாயார் பேரு கோமேதகவல்லி.
ஐயோ ஐயோ என்னாச்சு?
முண்டை காலை மிதிச்சு விட்டாப்ல.
இந்த பக்கம் வந்து அப்படி போவாத, நான் சொல்றேன்.
அடியே மல்லிகா,
என்னடி மல்லிகை குழாயில இருக்கிற
அப்படி 2 பேர் 7 பேர் ரெட்டி மாதா இருந்தாலும் அப்படி 7 பேர்ல அடங்காத கோபம் கொண்டு அனைத்து பேருக்கு முன்பு எங்க அக்கா ஆரவல்லி மகாராணி, அவங்களுக்கு நேரில் சூரவல்லி நானு, எனக்கு பிறகு வீரவல்லி.
இருந்தாலும் அப்படி சூரவல்லி.
எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஐயோ என்னாச்சு என்னாச்சு?
கோமா என்ன? ஏய்
போவாடிக்கு
என்ன ஆச்சு?
ஒரு கூதி ஓடி மூடிக்கிட்டு இப்ப என்னடா காலை மதிக்கிற குஞ்சு பேரி இடத்த விளையாட்டுறது.
போனா போட்டியா?
இதே மூடி உட்கார்றா குண்டு பையில.
ரெட்டி மாதம் 7 பேராக இருந்தாலும்
அப்படி
எங்கடா கடிக்கிறதுக்கு போற?
அந்த அம்மா பிடிச்சி தலை பிடிச்சி இப்படி கொடுத்துச்சே, சரி இருக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சுக்கிட்டோம்.
அப்படி 2 7 பிள்ளை 2 7 பேர் நாங்கள் பெண் பிள்ளைகள் இருந்தாலும் காசியப்ப ரெட்டியருக்கும் கோமேதகவல்லிக்கும் மல்லிச்சலமாக என்னை பெற்றெடுத்தார்கள் 7 பெண் மக்களையும்.
அப்படின்னாலும் பிறந்து வளர்ந்திருந்தாலும் ஏமா இவ்வளவு கோபத்தோட இவ்வளவு வீரம் தீரமா இருக்கிறீங்களே, இவ்வளவு கோபமா இருக்கிறீங்களே, ஏன் எதனால இவ்வளவு கோபம் உங்களுக்கு?
ஏய் நீ யாருடா?
ஓய், நான் ஆம்பளை சிங்கம்.
நீ யாரு? ஆம்பளை தானே? ஆம்பளைக்கு எங்க மீச?
ஆம்பளைக்கு முகத்துல மீச.
ஆம்பளைங்களுக்கு முகத்துலதான் மீச.
ஆமா
ஆனால் இந்த ரெட்டி பெண்கள் ஆரவழி பெண்கள் 7 பேருக்குமே முழங்காலிலே மீசை.
அம்மா அம்மா சாமி சாமியார் அந்த முழங்கால மீசைக்கு ஒன்றும் காசாயா?
டேய் முழங்கால மீசை என்கிட்ட இல்ல, எங்க தங்கச்சிங்க 4 பேர் உள்ள வந்து வருவாங்க பாரு, அவளுங்கிட்ட பாரு தெரியும்.
அப்படியா?
ரெட்டிமார்கள் 7 பேராக இருந்தாலும் ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காது.
இருந்தாலும் ஏ
என் நாட்டின் படை தளபதி முதற்கொண்டு எனக்கு பணிபுரியக்கூடிய அறுபத்தி பெருமை பெண்கள் தான். இங்க பொம்பளைங்க ராஜ்யம்.
ஆஹா
ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காது. வடக்கத்து கலரெல்லாம் வாச கூட்டுறாங்க.
கூட்டுறாங்க.
தெக்கத்தி கிழவுல தெருவை கூட்டிட்டு இருக்கிறானுங்க. மன்னாதி மன்னர்களும் மகுடம் தாங்கியதா ராஜர்களும் ராஜாதி ராஜர்களும் ராஜமாறு தாண்டார்களும் இடிகட்ட நாகத்தை போல ஆரவல்லி என்ற பெயரை கேட்டால் அக்கிரம பாழத்தை வந்தடைய வேண்டும்.
அடேங்க அப்பாடி அப்பா,
ஆமாண்டி,
அப்படியா?
இப்படி அடங்காத பெண்கள் ஆரவல்லி மகாராணிகள்.
அப்படியா?
ஆமாண்டி,
ஏமா ஆண்கள் என்று அறவா பிடிக்காதுன்னு சொல்றீங்க, ஏன் அப்படிங்களா?
என் குலமோ ரெட்டியார் குலம். ஆமா.
ரெட்டியார் குலம். சரி, அப்படியே இருந்தாலும்
ஏய் ஆம்பளைங்க அரவா பிடிக்காதுன்னு சொல்றமே, இந்த அகில உலகத்துல சூரிய பகவான் யார்?
ஏன் என்ன காரணம்? ஐயா ஐயா ஐயா,
சூரியன் என்பவர் யார்?
யாரி ஆண்தான்.
சூரியன் என்பவர் ஆண்மகன். அந்த ஆண்மகனுடைய சூரிய கதிரொளி கூட இந்த ஆரவல்லி மகாவுடைய கோட்டை மேல் பட்டால் அந்த சூரிய பகவானுடைய துக்கு நூறாக வெட்டி வீசும் என்பதற்காக பயத்தோடு இவனுடைய கோட்டை வாசல் மேல் கதிரொளி படாமலுக்கு சற்றே நகர்ந்து செல்வார்.
அடே அப்பாடி அப்பா. சரி சரிமா, ஆண்கள் என்று அறவா பிடிக்காதுன்னு சொன்னீங்களே, ஏன் என்ன காரணமா?
ஆமாடா காவலா வாங்க, எங்க தங்கச்சி போயிட்டாளா?
எப்படி? ஆமா போயிட்டா, உள்ளார போயிட்டா.
ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காது. இந்த ஆரவல்லி மகாராணிக்கு அழகான ஒரு பொம்பளை புள்ளை இருக்குது.
என்னடா இது ரொம்ப போச்சு. ஏமா இங்க வா. ஏமா இது ஒரு ஆயா.
ஏய் ஆம்பளைன்னா அறவே பிடிக்காதுடா.
இங்க வாங்க, இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குது.
என்னது?
ஆம்பளைங்கன்னா சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா
தலைவர் கொஞ்சம் பேச, கொஞ்சம் பொறுமையா நைஸா பேசுங்க. ஆம்பளைன்னா அறவா பிடிக்காதுன்னு சொன்னீங்களே, ஆனா அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குதுங்களா, அது எப்படி?
ஆமா சபாஸ், ஆம்பளைன்னா அறவே பிடிக்காது, ஆனா உங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்குது எப்படின்னு கேக்குற காவலா.
எப்படி? ஆமாமா.
இந்த ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காத அந்த ஆரவல்லி மகாராணி நான் பிறக்கும் பொழுது சாதாரணப்பட்ட ஒரு பொம்பளைங்க எப்படி இருக்கிறாங்க?
ஆமா ஆமாமா.
ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உலக நியதி. ஒரு ஆணாக பிறந்தால் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளாக வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு பெண்ணாக பிறந்தா ஒரு ஆடவரை கல்யாணம் பண்ணி ஆகணும்.
பண்ணணும் பண்ணணும்.
இப்படி இருக்கும் திருவாயில நான் சாதாரணப்பட்ட ஒரு பெண்மணியாக தான் பிறந்தேன்.
சரி,
பிறந்த உடனே என்னை யார் திருமணம் செய்தார்?
யாரு?
300 மங்கலத்தை ஆண்டு வந்து மன்னன் பக்கா சூரனை திருமணம் செய்தார்.
அடடா, உங்களோட கணவர் பக்காசுரன்.
ஆமாடா ஆமா, பக்கா சூரனுக்கு திருமணம் செய்து சில ஆண்டு காலங்களாக அவள் இன்பத்தை நான் பெற்று என்னுடைய இன்பத்தை அவர் பெற்று
ம்.
ஆ
அழகான ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்தோம்.
அப்படியாம்மா.
பெண் பிள்ளைக்கு பெயர் பல்வரிசால் என்ற பெயரையும் வைத்தோம்.
உள்ள பேரு பல்வரிசா.
ஆமாடா.
சரிம்மா.
அப்படி இப்படி நாம் திருமணம் செய்த உடனே எனக்கு ஏன் ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காமல் போனது.
ஆ ஏன் என்ன காரணம்?
ஒரு சாதாரணப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு எவ்வளவு சோறு தும்பா,
அம்மா எனக்கெல்லாம் இது வேணும், சாப்பாடு இவ்வளோ சாப்பாடு இருந்தால் போதுமாயா.
அவரவருடைய வயிற்றுக்கு உண்டான அளவுக்கு தான்.
ஆமா. ம் முடியாது முடியாது முடியாது.
அளவுக்கு அதிகமா சாப்பிட முடியுமா? அதனால என் கணவராகப்பட்ட பக்காசுரனுக்கு எப்படி ஒரு நேர உணவு, 7 வண்டி சோறு, 7 எருமைக்கடா, ஒரு மனித நரபலி, ஒரு நேரத்து உணவு.
ஆ எப்படி? ஆ ஒரு நேரத்து சாப்பாடு மட்டுமா?
ஆமாடா.
சாப்பாடு ராமநாடு. ஆ
7 வண்டி சோறு, 7 எருமைக்கடா, ஒரு மனித நரபலி.
அடேங்கப்பா, ஒரு நேரம் சாப்பாடு மட்டும் அத்தா அவ்வளோ திங்கிறான்.
ஆமாடா. ஆமா.
ம்
என் மன்னனாகப்பட்ட பக்காசுரன் அந்த 300 மங்கலத்தை ஆண்டு வரும் பொழுது கட்டளையிட்டார் குடிமக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு என்னன்னு கட்டளையிட்டார்?
ஆ ஆ எப்படி? ஆ ஆ
இந்த இந்த உலக இந்த 300 மங்கலத்துல சரி வாரியாக எத்தனை வீடுகள் இருக்குதோ அத்தனை வீட்டுக்காரங்களும் ஒரு நாளும் தவறாமல் படிக்கு 7 வண்டி சோறு, 7 எருமை கடா, ஒரு மனித நரபலி.
ஆ ஆ ஆ ஆ ஆ எருமை கடை. ஆ
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தர் வீட்டாருடைய முறை அனைவரும் 300 மங்கலம் அரண்மனைக்கு என்னிடத்துல வந்து அனுப்பி வைக்க வேண்டும்.
முறை முறை.
அப்படி
ஆ
என் மன்னனாகப்பட்ட பக்காசுரன் கட்டளையிட்டு இருந்தார்.
இருந்தார்.
கட்டளையிட்டு நான் வந்த 300 மங்கலத்துல வாழ்ந்து வந்த குடிமக்கள் அனைவரும் என்ன செய்தாங்க?
ஆ எப்படி?
அன்றாட தினமும் ஒவ்வொருவரும் 7 வண்டி சோறும் 7 எருமை கடாயும் ஒரு மனித நரபலியும் மன்னன் பக்காசுரனுக்கு கொண்டு வந்து
ஆ ஆ சரி. ஆ கொஞ்சம் பொறுமையாக பேசிட்டு போயா மகராசி, ஏரி வேலை பேசுற மாதிரியே பேசுற. ம் சொல்ல ஐயா.
அப்படி மாட்டு மக்களுக்கு கட்டளையிட்டார்.
ஆ எப்படி?
கட்டளையிட்ட உடனே நாட்டு மக்கள் எல்லாம் சரி தவறாமல் படிக்கு இல்லை என்று சொல்லாமல் அப்பொழுது அன்றாட தினக்கு அன்னாருடைய வீட்டாருடைய முறையை பொறுத்து சாதமும் 7 வண்டி எருமை கடாயும் ஒரு மனித நரபலிக்காக அனைதினமும் அரண்மனைக்கு போவாங்க.
உடனே ஆ ஆ ஆ ஆ ஆஹா சரி.
கடைசியா ஒரு நாள் அந்த 300 மங்கலத்துல மீதம் இருந்தது ஒரே ஒரு வீடு மட்டும்தான்.
ஆ ஒரே வீடு மட்டும்தான்.
அந்த ஒரு வீட்டுல யார் யார் இருக்கிறாங்க?
ஆ யாரு?
ஒரு வயதான ஒரு பாட்டியம்மாவும் அந்த பாட்டியுடைய பேர பிள்ளை 2 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஆ சரி.
அந்த பாட்டியம்மா அழுது புலம்புறாங்க.
ஆ
மன்னன் பக்காசுரனுக்கு 7 வண்டி சோறு தயார் செஞ்சுட்டோம், 7 எருமைக்கடாவும் தயார் நிலையில இருக்குது.
செஞ்சுட்டோம். இருக்கிறது.
ஒரு மனித நரபலிக்கு வேணுமே, நான் வைத்திருப்பது ஒரே ஒரு பேரப்பிள்ளை.
ஆ பேரப்பிள்ளை.
இந்த பேரப்பிள்ளை சம்பாரிச்சு கொண்டு வந்து போட்டாதான் நானும் சாப்பிட முடியும், நான் செஞ்சு சாப்பிட போடுறதுல அந்த பேரனும் சாப்பிட முடியும் என்பதற்காக அழுது புலம்புறாங்க அந்த வயதான பாட்டியம்மா.
ஆ ஆமா. ஆ பாட்டியம்மாள்.
அப்பொழுது 300 மங்கலத்தின் வழியாக இந்த அகிலமெல்லாம் போட்டக்கூடிய ஐவ பஞ்ச பாண்டவர்கள் யார் யார்?
ஆ ஆ ஆ
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவராஜாக்களும் அவருடைய தாயாகப்பட்ட குந்தமாதேவி அம்மாவும் 300 மங்கலத்தை கடந்து போறாங்க.
சகாதேவன். ஆ சரி. ஆ ஆ
கடந்து போகும் தருவாயில ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் புரியுமா? அது போல அந்த வயதான மூதாட்டி அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது குந்தமாதேவி அம்மா நினைக்கிறாங்க, என்னடா ஒரு அழுகுரல் சத்தம் கேட்குது,
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ கேட்கிறது.
ம்.
என்னவாக இருக்கு என்பதற்காக அந்த வயதான பாட்டிடத்துல போய் கேட்ட பொழுது, அம்மா, இந்த மன்னன் பக்காசுரனுக்கு அனுதினமும் இப்படி எல்லாம் சாதம் கொண்டு போகணும், ஒரு மனித நரபலியும் கொண்டு போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்பொழுது சாதமோ கிடையோ எல்லாமே ரெடியா இருக்குது.
ஆ
ஒரு மனித நரபலிக்கு ஆள் இல்ல, நான் வைத்திருப்பது ஒரே ஒரு பேரப்பிள்ளை தான் அப்படி என்பதற்காக அந்த வயதான அம்மா குந்தாதேவி அம்மா இடத்துல சொல்றாங்க.
ஆ குருவர்த்தி. ஆ ஆ ஆ சொல்றாங்க.
அப்பொழுது குந்தமாதேவி அம்மா என்ன செய்யறாங்க?
எப்படி?
அம்மா, நீங்கள் வைத்திருப்பது ஒரு பேரப்பிள்ளை, ஆனா எனக்கு பசங்க 5 பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ இருக்கிறாங்க
5ல ஒரு பையன் போயிட்டாலும் 4 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்டு நான் வாழ்க்கை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார முதல் முதலாவதாக அங்க சாதம் கொண்டு போறதுக்கு அனுப்புறாங்க.
இருக்கிறாங்க. ஆ ஆ யாரு?
அந்த பாட்டியம்மாவுடைய நரபலிக்காக 1000 கஜேந்திரம் பலம் கொடுத்த மதகிரியாம் பீமச்சேனனை எங்க 300 மங்கலத்திற்கு அனுப்பி வைக்கிறாங்க.
ஆ ஆ அனுப்பி வைக்கிறாங்க.
அப்படி அனுப்பி வைக்கும் நேரத்துல மதகரி பீமச்சேனுக்கு சற்றேனும் பசி எடுத்து விட்டது.
ஆ சரி.
பசி எடுத்த ஒரு காரணத்திற்காக மதகரி பீமச்சேனன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ அடேங்கப்பா, பீமச்சேனனே.
அந்த 7 வண்டி சோத்தையும் அந்த 7 எருமை கடாவையும் அவனே தின்னுட்டான். ஆமா ஆமா, தின்னுட்டு பக்காசுரனுக்கு 7 7 உருண்டை மட்டும் வச்சு எடுத்துட்டு போறான் எங்க அரண்மனைக்கு.
சரிம்மா. ம். அரண்மனைக்கு.
அதை பார்த்து ஆங்காரம் அடைந்த என் கணவராகப்பட்ட பக்காசுரன் என்ன செய்தார்?
ஆ எப்படி?
அப்பொழுது இருவரும் சண்டை செய்து கொண்டார்கள்.
ஆ ஆ சரி.
யார் யார்? மதகரி பீமச்சேனனும் என் கணவராகப்பட்ட பக்காசுரனும். அப்பொழுது மதகரி பீமச்சேனன் என்ன செய்தான்?
ஆ
அந்த சமர்க்கள போரானது நடந்து கொண்டிருக்கும் தருவாயில என் மன்னனாகப்பட்ட பக்காசுரனை மல்லாக்க படுக்க வைத்து அவருடைய மார்பை கிழித்து என்னுடைய கணவராகப்பட்ட பக்காசுரனை மதகரி பீமச்சேனன் கொன்றான்.
ஆ சரி. ஆ அடடடடடடடட. சரி,
மதகரி பீமச்சேனனாகப்பட்ட கணவராகப்பட்ட பக்காசுரனை கொன்றான்.
கொன்றான்.
ஆனா சாதாரணப்பட்ட ஒரு பெண்மணியாக இருந்தால் அந்த பக்கம் பீமனை கொல்ல முடியுமா?
ஆ முடியாது முடியாது முடியாது.
அவ்வளவு வீரம் தீரம் படைச்சவர் என்னோட கணவராகப்பட்ட பக்காசுரன்.
பக்காசுரன்.
அந்த வீரம் தீரம் படைத்தவனைய கொன்னுட்டானா இந்த சாதாரணப்பட்ட ஒரு பெண்மணியாக இருந்தா அவனை நான் கொல்ல முடியுமா?
ஆ முடியாது முடியாது முடியாது.
அப்படி என்பதற்காக ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காமல் வெடிக்கு தலையில் சூடும் கையிலே வாள் ஆயுதம், பூச்சூடும் தலையிலே மணிமகுடம்.
ஆ ஆ மணிமகனம்.
ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காமல் ஆட்சி செய்து வரக்கூடிய இந்த ஆரவள்ளி மகாராணி அந்த பீமனாகப்பட்டவன் எப்பொழுது வருவான் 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 என்பதற்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டு அக்கா தங்கைகள் 7 பேருமே பெண் அரசாட்சி செய்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ
அக்கா,
அப்படி இருந்தாலும் தங்கையா சச்சனும் வேர்த்து வீவெடுத்து அக்கா அக்கா என்பதற்காக ஓசை விட்டு அழைத்துக் கொண்டு வருகிறாயே.
ஏன் என்ன காரணம் தெரியுமா?
ஆமா,
நம் நாட்டிலே எல்லையில இருக்கக்கூடிய கல்லானால கல்சேவல் குழு இருக்கிறது. கல்சேவல் குழு என்றால் நம் நாட்டுக்கு யாராவது ஒரு புதிதாக வந்தால்தான் கல்சேவல் கூவுவான்.
சரி, உண்மைதான்.
அதனால எவன் வருகிறான் என்பதற்காக நாம் எதிர்கொண்டு பார்க்க வேண்டும்.
அதனால யார் வருகிறான் எவன் வருகிறான் என்பதற்காக ஆரவல்லியுடைய கோட்டிலே சற்றென பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா,
அதற்கு முன்பதான தங்கைமார்கள் அனைவரும் அரண்மனையில் இருக்கிறார்கள். அக்கா அழைத்து என்பதற்காக அழைத்து வீரமாக அழைத்துக் கொண்டு வா, புறப்படுவோம் கோட்டை வாசலுக்கு.
இதோ புறப்படுகிறோம்.